வெளியாரி முத்துக்காளி அம்பாள் கோவில் வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சு விரட்டு எல்இடி டிவி மற்றும் இருபதாயிரம் பரிசு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வெளியாரி கிராமத்தில் கருப்பையா முத்துக்காளி தம்பதியினரின் மூன்று மகன்களான சண்முகநாதன், சரவணன், சந்தோஷ் ஆகியோர் தனது தாய்க்காக கோவில் எழுப்பி தங்கத்தில் கோபுர கலசம் அமைத்து அதில் அன்னைக்கு ஐந்தரை அடியில் ஐநூற்றி எண்பது கிலோ எடையுள்ள ஐம்பொன் சிலை வைத்து கடந்த ஆண்டு குடமுழுக்கு விழா பிரம்மாண்டமாக நடத்தினர். இந்த ஆலயத்தில் முதலாம் ஆண்டு வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நேற்று விமர்சையாக நடைபெற்றது. இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் சிவகங்கை, தஞ்சாவூர், திருச்சி, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பதினான்கு காளைகள் கலந்து கொண்டன. காளைகளின் உரிமையாளர்களுக்கு நாற்பது இன்ச் எல்இடி டிவி பரிசுகளாக வழங்கப்பட்டது. இதேபோன்று காளைகளை அடக்கிய வீரர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஓராயிரத்து ஒன்றும் கேடயமும் பரிசாக வழங்கப்பட்டது. பிடிபடாத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் எல்இடி டிவியின் இந்த இருபதாயிரத்து ஒன்று வழங்கப்பட்டது. காளைகளை அடக்குவதற்காக ஒரு அணிக்கு ஒன்பது பேர் வீதம் நூற்று நாற்பத்தி நான்கு வீரர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு காளைக்கும் இருபது நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டு விளையாட அனுமதிக்கப்பட்டது. இதில் வீரர்கள் காளைகளின் திமிலை பிடித்து போராடி அடக்கினர். இருப்பினும் சீறி பாய்ந்து காளைகள் வீரர்களை பந்தாடியது. மேலும் காளைகள் முட்டியதில் பத்து பேருக்கும் மேற்பட்ட வீரர்கள் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களுக்கு அங்கு அமைக்கப்பட்டிருந்த முதலுதவி சிகிச்சை மையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. முதல் ஏழு மாடு களத்தில் நின்றவரை வெயிலின் தாக்கம் அதிகம் இருந்தது. வீரர்கள் திடலில் நிற்க முடியாத நிலையிலும் கூட கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் புழுதி பறக்க களத்தில் மிரட்டிய காளைகளை போராடி அடக்கினர். திடீரென மாலை நேரத்தில் மழை கொட்டியது. இதனால் போட்டி பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து பரிசுகளை காளைகளின் உரிமையாளர்களுக்கும் வீரர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்தனர். இந்த மஞ்சு விரட்டை காண பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள், ரசிகர்கள் திரண்டிருந்தனர். மஞ்சு விரட்டு ரசிகர்கள் ஆரவாரத்துடன் கைதட்டி விசிலெடுத்து ரசித்தனர். விழா ஏற்பாடுகளை கருப்பையா குடும்பத்தினர் செய்திருந்தனர். கருவில் சுமந்து தங்களை கரை சேர்த்த தாய்க்கு பெருமை சேர்க்க சொந்த ஊரில் சுமார் ஒரு கோடி ரூபாய் செலவில் இந்த கோயில் கட்டப்பட்டு அந்த ஆலயத்துக்கு வருடாபிஷேக விழாவும் நடத்தி முதலாம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியும் நடத்தியதை அறிந்த அப்பகுதியினர் இவர்களை வாழ்த்தியதோடு மனதார பாராட்டினர்.
இருக்கின்ற உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
கவனம், காயம்பட்டா ஃபர்ஸ்ட் நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
கள்ளராடை உடல் அணிந்து
கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்கு திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து பதிப்பதற்காக
உறவினரின் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் ஆர் எஸ் குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
போவது சரவணன் வளர்த்த கொம்பன் காளையா?
எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உங்களது கரவோசை
அண்ணே சப்ஜூட்டு சப்ஜூட்டு மஞ்சத்துண்டு. சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களின் ஊக்கமருந்து.
காலை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அப்போ ஆரவாரம் பண்ணக்கூடாது. இங்க.
கேமரா வச்சிருக்காச்சா? எல்லாத்தையும் எடுத்து தூக்கி போங்க. எச்சரிக்கை வச்சிருங்க. சமைக்கிற போது சொன்னாங்க.